அஸ்ஸலாமு அலைக்கும். மளிகை ஜாமான் வாங்கும் போதும் காய்கறி வாங்கும் போதும் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய மணியையும் நிறைய டைமையும் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே சமயம் எந்த மாதிரி ஆரோக்கியமாக நம்ம பிளான் பண்ணி வாங்குறதுன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மளிகை ஜாமானை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா மொத்த கடையில் வாங்குங்க அதுதான் லாபம் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல போகிறதில்ல. அவங்கவுங்களுக்கு அந்தந்த ஊரில் சில பொருட்கள் சௌரியமாக கிடைக்கும். சில பொருட்கள் வந்து நம்மளுக்கு மொத்த கடையில் சௌரியமாக கிடைக்கலாம். சில பொருட்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் சௌரியமாக கிடைக்கும். சில பொருட்கள் வந்து இந்த டீ மார்ட்லலாம் போனோம்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பேர்த்துக்கும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எது உங்கள் ஊரில் பெஸ்ட்டாக தெரியுதோ அதில் நீங்கள் வந்து எப்பயும் போல் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. எனக்கு நிறையவே மணியை சேவ் பண்ணி கொடுத்ததில் ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் பண்ண மிஸ்டேக்கை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதிலேருந்து ஒரு அனுபவம் கிடைக்கும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் மளிகை ஜாமான் வாங்கும்போது நம்ம வீட்டில் என்ன இருக்குன்னே பார்க்காம போய் வாங்கிடுவேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே நான் ரிப்பீட்டாக திருப்பி வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி வாங்கும்போது வீட்டில் இருக்கிற சில பொருட்கள் வந்து கெட்டு போயிடும். சில பொருட்கள் வந்து இருக்குது, எது இருக்குது எது இல்லைன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ திங்ஸ் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வேஸ்ட் ஆகும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எது இருக்குது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பொருளை மினிமலாக வச்சுக்கணும். நம்மளோட பாத்திரங்களை எப்படி குறைக்கிறது, வீட்டில் இருக்க சாமானை எப்படி decluttaring பண்ணுறது நிறைய பார்த்தோம் இல்லையா? அதில் மட்டும் decluttaring பண்ணி மினிமலாக வச்சுக்கணும்னு தேவையில்லை. நம்மளுக்கு குக்கிங்லேயும் சரி, நம்ம வீட்டில் வச்சுருக்க பலசரக்கு சாமானையுமே ரொம்ப மினிமலாக வச்சுக்கும் போது நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எதையுமே கெட்டு போகாமல் நல்லா வந்து காசை வேஸ்ட் ஆக்காமல் நம்மளால் அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பொருள் நம்மளுக்கு தேவை, இதுதான் வாங்கணும், இது மட்டும் நம்ம வீட்டில் இருக்குன்றதை கரெக்டாக எனக்கு தெரியுது. நான் வந்து மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற மளிகை ஜாமானை ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நான் வந்து வாங்க போவேன். அதே மாதிரி தான் காய்கறி வாங்கும் போதும் முன்னாடி நாள் ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுனால அதில் கெட்டு போனது ஏதாவது இருந்தால் தூக்கி போடுறது, எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருள் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு மைண்டில் வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம காய்கறி வாங்க போனாலும் சரி, அதுக்கப்புறம் பலசரக்கு சாமான் வாங்க போனாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிரும், இதுதான் தேவை இதுதான் தேவை இல்லைன்னு சொல்லிட்டு. நம்ம கடைக்கு போகும்போது ஒரு 1000 ரூபான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிருப்போம். அங்கே போய் வந்து விலை கூட வந்திருக்கும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாமான் வாங்கும் போது எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைப்படும்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுவோம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து மீல் பிளான் எழுதிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்குறது. நீங்கள் ஃபஸ்ட்டு கடைக்கு போகும்போது உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை விட தாண்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் காசு இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்போல்லாம் காலில் போடுறதுனால அதை வந்து பண்ண முடியலை. நான் கையில் காசு எடுத்துகிட்டு போகும்போது ஒரு 1000 ரூபான்னா 1000 ரூபா, அதுக்கு மேலே எடுத்துகிட்டே போக மாட்டேன். அப்படி இருந்தால் தான் என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். இப்போல்லாம் வந்து கரெக்டாக என்ன கொண்டு போகிறோமோ அதுக்குள்ளே வந்து நான் சாமான் எடுக்கும் போதே, அந்த சூப்பர் மார்க்கெட்டில் எடுக்கும் போதே எனக்கு 1000 ரூபாய் வந்து கூட வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிவிட்டு அந்த 1000 ரூபாய்க்குள்ளே வர மாதிரி நான் மளிகை ஜாமான் வாங்கிடுவேன். 1000 ரூபாய்க்குள்ளன்றது பார்த்திங்கன்னா எனக்கு மாதமான 1000 ரூபா மளிகை ஜாமான் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்கு 1000 ரூபான்னு சொல்லியிருக்கேன். சில பேருக்கு வந்து இது இருந்தால் தான் சமைக்க முடியும், இது இல்லைன்னா சமைக்க முடியாதுன்னு இருக்கும். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா இது இல்லாமலும் எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இப்போ கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு மாதம் வந்து இது இல்லை, பச்சை பயிரோ கொண்டக்கடலை இதெல்லாம் வாங்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அந்த 1000 ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா போகுதுன்னா அதெல்லாம் இல்லாமல் கூட நான் வந்து சமாளிச்சிருவேன் வேறு ஏதாவது பண்ணி. இதை வந்து உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி தான் காய்கறி, அதுக்கப்புறம் க்ளீனிங் ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அது, அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ஐட்டங்கள், இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது இல்லாமல் எப்படி சமாளிக்கிறதுன்றது அந்த ஒரு மாதம் இது இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ஓட்டி ஆகணும், இந்த 10,000 ரூபாய்க்குள்ளே வந்து எல்லாத்தையுமே முடிச்சாகணும் அப்படின்னு கரெக்டாக நான் பிளான் பண்ணிட்டேன்னா அதை விட தாண்டாமல் பார்த்துக்கிடுவேன். இது நிறைய பெண்கள் வந்து இதை பண்ணுவாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ எங்கள் ஃபேமிலிக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு அதை தாண்டி நான் போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதனால் அதுக்குள்ளே நான் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை வந்து நான் பண்ணி முடிக்கிறதுக்கு நான் பிளான் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் என்னோடய குக்கிங் ஸ்டைலுமே இருக்கும். ரொம்ப மினிமலாக தான் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான முறையில் இருக்கும். நம்மளோட குக்கிங் வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ரொம்ப வந்து ஈஸியாக இருக்குது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இதுதான். ஃபஸ்ட்டு வந்து மணியை வந்து சேவ் பண்ணணுன்ற தாட்டு மட்டும் இல்லாமல் அதில் வந்து ரொம்ப ஹெல்த்தியான கான்சஸில் இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்த்தியாக பேலன்ஸ்டு மீலாக நான் வந்து எடுத்துக்கிறேன். ப்ரோட்டீன், ஃபைபர், கார்ப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அதே சமயம் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணாமல் இருக்கும் போது நம்மளுக்கு அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணாத மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் அதை கண்கூட பார்க்கலாம். சேவிங்லேயே நிறைய மெத்தட் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் இருந்து தான் அந்த சேவிங்கே ஆரம்பிக்குது. முக்கியமாக கிச்சனில் இருந்தும் சமையல்ல இருந்தும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸில் இருந்துமே நம்ம கொஞ்சம் சிக்கனமாக யோசித்து பிளான் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா பெரிய சேவிங்ஸே என்னால் பண்ண முடியுன்றது என்னோட பெரிய நம்பிக்கை. நான் வந்து ஃப்ரூட்ஸில் அதுக்கப்புறம் என்னோடய சமையலில் எதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கேன், எதெல்லாம் வந்து வாங்குறத ஓரளவுக்கு தவிர்த்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்குறதில்ல. மட்டன் ஏன் வாங்குறது இல்லைன்னா அது பயங்கர ஹையில் இருக்குது ரேட்டு. அதனால ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் யாரும் விரும்ப மாட்டாங்க. அதுவும் எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. விரும்பினாலுமே நாங்கள் வந்து அதை வந்து ரொம்ப கம்மியாக மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கிக்கிறோம். ஆனால் எங்கள் வீட்டில் அதிகமாக விரும்பாதனால அதை வந்து நான் வாங்குறத சுத்தமாக தவிர்த்துட்டேன். இந்த பக்ரீத் டைமில் ஆடு வாங்கி வெட்டும் போது நம்ம வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பெருசாக வந்து மட்டனு வாங்குறதே இல்லை வீட்டில். ஆனால் நம்மளோட பிளேட்டில் ப்ரோட்டீனுக்குன்னு தனியாக வந்து சாப்பாடு இருக்கணும். அந்த ப்ரோட்டீன் வந்து மட்டனாக தான் இருக்கணும் தேவையில்ல. சிக்கன், மீன், அதுக்கப்புறம் இந்த சோயா மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அது, முட்டை, இதெல்லாம் நாங்கள் நல்லா ஒரு தாராளமாக வாங்கிக்கிருவோம். ஏன்னா அதை நம்ம மட்டனை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே விலை கம்மி இல்லையா, அதனால. இதே மாதிரி தான் இப்போ இருக்க சுச்சுவேஷன் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. நினச்ச ஃப்ரூட்ஸு, நினச்ச சாப்பாடெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி அப்போ வாங்க முடியாது. கொஞ்சம் டஃப்பான ஒரு சுச்சுவேஷனை வந்து கரெக்டான சம்பளம்னே சொல்லலாம். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்க டைம்லேயே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஆப்பிள் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான இதெல்லாம் வந்து வாங்குறதில்ல. மாதுளை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் வாங்குறது. அதுக்கு பதிலாக நெல்லிக்காய், கொய்யாக்காய், சப்போட்டா, பப்பாளி இது வந்து அதிகமாக வாங்குவோம். நெல்லிக்காய் ஒன்று சாப்பிட்டா 3 ஆப்பிளுக்கு சமம்னு சொல்லி நம்ம நிறைய பார்த்துருப்போம். நீங்கள் அதை பற்றி தெரியல அப்படின்னா வீடியோவில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். நெல்லிக்காயில் அவ்வளோ சத்து இருக்குது. அதே மாதிரி தான் கொய்யாக்காயில் அதிகமான ஃபைபர் இருக்குது. சில நேரங்களில் காய்கறி பொரிக்காத டைமில் அந்த ஃபைபருக்காக நான் நெல்லிக்காய் கூட எடுத்துக்கிருவேன். கொய்யாக்காவும் ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஃபைபர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அன்றைக்கான ஃபைபர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி காய்கறி பொரிக்காத டைமில் கூட. இந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த காஸ்ட்லியான பழங்கள் வாங்காதனாலேயே எங்கள் வீட்டில் அது வந்து சாப்பிட்ற பழக்கமும் இல்லாமல் அது வந்து பிடிக்காது. அவ்வளோவா பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டோம். அதே சமயம் என்னைக்காவது அது வந்து கொஞ்சம் மலிவாக கிடைக்கிது, ஏதாவது லேட்டாக நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போனோம் அப்படின்னா கொஞ்சம் மலிவாக கிடைக்கும். அப்போதைக்கு நாங்கள் வந்து அந்த பழங்கள் இதெல்லாம் வாங்கிக்கிருவோம். அப்போதைக்கு பசங்களுக்கும் வந்து கொடுப்போம். அவ்வளோதான். ரொம்ப ரெகுலராக அதை பண்ண வேணாம் அப்படின்றது தான் என்னோடய தாட்டாக சொல்கிறேன். காஸ்ட்லியான ஒரு பொருள் தான் நம்ம வாங்கி சமைக்கணும். அப்படி இருக்க பொருள் வந்து நம்மளை வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கிது, அப்போனா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாள் அந்த பொருளை வாங்கிக்கலாம், ரெகுலராக வாங்காமல். அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன். முக்கியமாக எந்தெந்த சீசனில் எந்தெந்த பொருள் கிடைக்குதோ அந்தந்த சீசனில் அந்தந்த பழங்கள் அந்தந்த காய்கறிகளை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்ல லாபம், நம்மளுக்கு ரொம்பவே நல்லது அந்த மாதிரி சீசன் ஃப்ரூட்ஸை சாப்பிடும் போது. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப செலவு வந்து பண்ணுறதே இல்லை. இதை வந்து நான் ரொம்ப பெருமையாகவே சொல்கிறேன். இதுக்கு காரணம் என்னோடய மீல் பிளான், என்னோடய பேலன்ஸ்டு மீலுன்னே சொல்லுவேன். என்னோடய ரெகுலராக நான் சமைக்கிற முறை வந்து ரொம்ப பெரிய காரணம்னே நான் சொல்லுவேன். அமௌண்ட்டு வந்து கூட வந்தால் நம்ம வந்து இதை செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இல்லாமல், இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அது மாதம் கடைசி ஆகிற வரை அந்த 10,000 ரூபாய்க்குள்ளவே சமாளிக்க நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுவே பழகிடும். இன்றைக்கி இந்த மாதம் 5,000 ரூபாய்க்குள்ளே தான் சமாளிக்க முடியும்னா அதுக்குள்ளே நம்ம வந்து எல்லாமே வாங்கி வந்து பழகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய கடன்களை நிறைய செலவுகளை நம்மளால் குறைக்க முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து திட்டமிடல் ரொம்ப முக்கியம். பிளான் பண்ணிடணும் ஃபஸ்ட்டே, இந்த காசுக்கு இவ்வளோ தான் நம்ம சாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னையை விட என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிளான் பண்ணி கரெக்டாக வந்து கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. அதுபடி வந்து எனக்கும் அந்த பிளான் வந்து கரெக்டாக படுது. இதனால நாங்கள் ஃப்யூச்சரில் நல்லா இருப்போன்றனால நாங்கள் இந்த மாதிரி ரொம்ப சிக்கனமாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சில பேருக்கு கஞ்சமாக கூட தெரியலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை, என் ஹஸ்பண்ட் என்னைய பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிக்கனம் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அடிக்கடி வந்து வெளியில் சாப்பிட்றது வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெளியில் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா வெளியில் அதிகமாக சுற்றுறதுக்குன்னு எங்கள் ஊரில் வேறு எதுவும் இல்லையா. அதனால் பார்த்திங்கன்னா எடுத்தோடனே ஹஸ்பண்டுக்கு லீவ் கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு மூவி போயிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போகிறது, இதுதான் எங்களோட வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்கன்னா அதை வந்து இப்போ நம்ம கடையில் போய் சாப்பிட்றத வீட்டில் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். கடையில் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம், ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். எப்போயாவது உடம்பு சரியில்லாத நாட்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் கஞ்சி, அதுக்கப்புறம் தயிர் சாதம், கூழ் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருவேன். அந்த உடம்பு சரியில்லாத போதெல்லாம் ஃபஸ்ட்டு கடையில் இந்த பரோட்டா இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டது உண்டு. ஆனால் இப்போ வந்து அந்த கஞ்சி இதெல்லாம் சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால அதையே வந்து ஃபாலோ பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் லாஸ்ட்டு ரம்ஜான் அப்போ நாங்கள் வீட்டில் வந்து என்னென்ன சாமான்லாம் வாங்குறது பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எழுதுகிறோம். அப்போ பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினா என்ன வந்து எவ்வளோ ரேட்டு வருதுன்றதையும் ஒரு லிஸ்ட் எழுதுகிறோம். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி எல்லாருக்குமே நாங்கள் வந்து பிரியாணி ஷேர் பண்ணுவோம். அப்போ பிரியாணிக்கு வீட்டில் செஞ்சால் எவ்வளோ ஆகும், கடையில் செஞ்சால் எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எழுதும் போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸே இல்லை. கடையில் வாங்கினாலும் வீட்டில் செஞ்சாலும் ரொம்ப கம்மியான விலை டிஃப்ரெண்ட்டு தான் வந்துச்சு. ஆனால் கேஸ், அதுக்கு நின்று வேலை செய்கிற நேரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எங்களுக்கு லாஸ்ட் டைமில் வந்து ப்ரிப்ரேஷன் கூட எதுவுமே பண்ணலை. வெங்காயம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் உரிச்சு வைக்கிறது இந்த மாதிரி எதுவுமே பண்ணலையா. அதனால நாங்கள் கடையில் வாங்குறதை சூஸ் பண்ணோம். எங்களுக்கு அன்றைக்கி வேலை ரொம்பவே கம்மியான மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய செலவு வந்து குறைஞ்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில நேரங்களில் அதை பிளான் பண்ணி நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதிகமான குவான்டிட்டியில் செய்யும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி செய்யாமல் அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக கடையில் வாங்குறதை அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா ரெகுலராக கடையில் வாங்குறத வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய அதுலேயே மணி போகும். அது நம்மளுக்கு தெரியாமையே அது போயிடும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி கிச்சன்லேருந்து சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போதே நம்மளுக்கு நிறைய மணி சேவ் ஆகிறத கண் கூட பார்க்கலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது. முக்கியமாக லேடிஸ் கையில் இந்த பொறுப்பு இருக்குன்னே சொல்லலாம். குடும்பத்தை சிக்கனமாக நடத்தணும்னு ஆசைப்படுற பெண்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தெரிய வந்துடும்.